நீ சொல்றியா நானா சொல்லட்டுமா?
நீங்களே சொல்லுங்கம்மா.
ஆதிசக்தி தாய் சிரித்துக் கொண்டே என்னை அளவித்துக் கொண்டிருக்கிறாளே என்பதுதான் உன்னுடைய கேள்வி.
ம்.
சொல்லு, பதில் சொல்லிக்கிட்டே வா. அம்மா கேட்க கேட்க பதில் சொல்லிக்கிட்டே வா.
ஆமாம்மா.
எதற்கு இந்த சோதனை தாயே? 3 மாத காலத்திற்குள் அவனை அழிக்கிறேன் என்று கூறிவிட்டாய். அதன் பிறகு எதற்காக விட்டு வைத்திருக்கிறாய்? அவளுடைய தாலிக்கு வேலியாக இருக்க போகிறாயா அல்லது என்னுடைய கேள்விக்கு பதில் கொடுக்க போகிறாயா என்றுதான் கேட்டு இந்த ஆதிசக்தி தாயை அழைத்திருக்கிறார்.
ஆமாம்மா.
சரியா? மற்றவர்கள் முன்னிலையில் சந்தோஷமான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்த எனக்கு இப்பொழுது அவர்களால் மன நிம்மதி இல்லாமல் நான் அலைக்கழித்துக் கொண்டிருக்கிறேன்.
ஆமாம். ம்.
அவன் கூறுவது உண்மையா பொய்யா என்று தெரியவில்லை. ஏற்றுக்கொள்ளவும் முடியவில்லை, ஏற்றுக்கொள்ள மறுக்கவும் முடியவில்லை. என்ன செய்வேன் தாயே? அனைத்து தெய்வங்களையும் வணங்கிக் கொண்டிருக்கும் நான் மலையனூர் தாயை தானே முழுமையாக நம்பிக்கொண்டிருந்தேன். ஏன் இந்த சோதனை? எனக்கு வழி கொடுக்க வேண்டும் தாயே. நிம்மதியை கொடுத்து விடு. ஒன்று என்னுடைய குழந்தைகள், குடும்பம் என்று என்னை வாழ வைத்து அழகு பார், அல்லது அவனுடன் என்னுடைய மனதையாவது சேர்த்து வைத்து அழகுபார் என்றுதான் கேட்டு என்னிடம் ஆதிசக்தி தாயிடம் கேட்டு வந்து உட்கார்ந்திருக்கிறாய்.
ஆமாம்.
உண்மைதானே?
ஆமாம்மா.
எதுவும் நடக்கவில்லை என்பது உன்னுடைய முதல் கேள்வி. அதற்கு இந்த ஆதிசக்தி தாய் பதில் உரைக்கிறேன்.
ஆமாம்.
உனக்கு முழுமையாக அவனுடைய அன்பு வேண்டுமா வேண்டாமா?
ம்.
நான் அவளுடைய தாலிக்காகவும் இந்த ஆதிசக்தி தாய் இறங்கி வரமாட்டேன்.
அவனோட
காரணம், அவளும் தவறு செய்தவள் தான். அதையும் மீறித்தான் திருமணம் நடந்திருக்கிறது. நான் இந்த ஆதிசக்தி தாய் கூறியது போல் 3 மாத காலங்கள் முடிந்து விட்டது. விரைவில் அவள் சென்று விடுவாள். என்ன தாயே நீயே இப்படி வாக்கு கொடுக்கிறாய் என்று எண்ண வேண்டாம். காரணம், அவள் அவனுக்கு உண்மையானவளாக இல்லை. அது மட்டுமல்லாமல் உன்னுடைய மனதில் ஆசைகள் பல இருந்தாலும் ஏன் இப்படி நடக்கிறது என்று புரியவில்லை. முழுமையாக இப்ப ஆதிசக்தி தாயிட்ட சொல்லு, உனக்கு முழுமையாக உன்னுடைய குடும்பம் வேண்டுமா அல்லது அவனுடனான நிம்மதியான வாழ்க்கையை கேட்கிறாயா?
எனக்கு அவனோட நிம்மதியான வாழ்க்கை தான் வேணும். அவனோட நிம்மதியான வாழ்க்கை தான் வேணும்மா.
அப்ப உன் குடும்பத்தை என்ன பண்ணலாம் சொல்லு?
குடும்பமும் கீது இல்லை.
உன்னுடைய குழந்தைகளை பற்றி நீ யோசிக்கவில்லை.
யோசிச்சு யோசிச்சு பண்ணதான் இருக்கிறேன்.
நீ என்ன சொன்ன அன்னைக்கு அம்மாட்ட? அவன் முழுமையாக இந்த உலகத்தில் இருக்கக்கூடாது என்று வேண்டிக் கொள்கிறாய். அதன் பிறகு ஆதிசக்தி தாயிடமே வந்து அவனுடைய மனதை மாற்றி எனக்குரியவனாக ஆக்கி கொடுன்னு வந்து கேட்கிற. இப்ப இந்த அம்மா என்ன பதில் சொல்லணும்னு நினைக்கிற?
அவனும் அவங்க வீட்டுக்காரியும் சந்தோஷமா இருக்கக்கூடாது.
முழுமையாக இந்த தாய் உனக்கு வாக்குரைக்கிறாள். உனக்கு உன்னுடைய கணவன் உன்னுடைய குடும்பம் என்பது வேண்டுமா, அல்லது அவனுடனான உனக்கான மனது வேணுமா?
மா, அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கக்கூடாது, அவ்வளோதான்.
அப்ப நீ அவனை விட்டு ஒதுங்கி போயிடுறியா?
நான் ஒதுங்கிடுறேன். ஒதுங்கிடுறேன்.
அம்மாக்கு சத்தியம் பண்ணி தரியா?
ஆ, பண்ணுறேன். ஆ
அம்மாவுக்கு சத்தியம் பண்ணி கொடுத்து, எனக்கு இந்த தவறான முறையான வாழ்க்கை வேண்டாம், என்னுடைய கணவன் குழந்தைகள் மட்டும் எனக்கு போதும், ஆனால் அவன் என் கண் முன்னே உயிருடன் இருக்கக்கூடாது, நீதான் பழி வாங்க வேண்டும். காரணம் அவன் என்னை ஏமாற்றி விட்டான், தவறுதலாக திருமணத்தையும் நடத்தி என்னை தவறுதலாக கூறிவிட்டான், அவன் என்னை வஞ்சகமாக அவன் என்னுடைய வாழ்க்கையை ஏமாற்றியதற்கு இப்பூலையில் இருப்பதற்கு தகுதி இல்லை என்று என்னிடம் நீ சத்தியம் பண்ணி கொடு, நான் உனக்கு நீ கேட்ட வரத்தை நான் அம்மா கொடுக்கறேன்.
ஆ சரி, நான் சத்தியம் பண்ணி கொடுக்குறேன்.
என்னன்னு சத்தியம் பண்ணி கொடுப்ப?
நான் அவனை விட்டு ஒதுங்கிடுறேன். ஆனால் அவங்க சந்தோஷமா இருக்கக்கூடாது. அவங்க பிரிஞ்சு அவன் அனுபவிக்கணும். என்னோட பற்றி அவங்க என்ன நினச்சிக்கணும்.
அப்புறம் எப்படி நீ மறுபடியும் அவன் தான் எனக்கு வேணும்னு கேட்ட? சொல்லு, ரெண்டு மனசா சொல்ற நீ அம்மாட்ட. முழுமையாக நீ ஒரு மனதுடன் இந்த ஆதிசக்தி தாயிடம் கூறிவிடு. அதற்கான வழியையும் வரத்தையும் இந்த தாய் கொடுத்து உன்னை தவறுதலாக ஏமாற்றியவர்களையும் இந்த ஆதிசக்தி தாய் தண்டனை கொடுப்பாள். அது மட்டுமல்லாமல் உன்னுடைய வாழ்க்கையில் இருந்தும் அவனை ஒதுக்கி வைத்து உன்னுடைய குடும்பம், கணவன், குழந்தைகள் என்று உன்னை சந்தோஷமாகவும் வாழ வைப்பாள். இதுக்கு நீ எனக்கு வாக்கு கொடு, நான் உனக்கு வாக்கு கொடுக்கிறேன்.
சரிம்மா, அப்படியே ஆகட்டும். நான் எங்கள் ஃபேமிலியோட நான் சந்தோஷமாகவே இருக்கிறேன்.
சொல்லு, நீ வாய் திறந்து சொல்லு.
ஆனால்
என்னுடைய கணவன் என்னுடைய குழந்தைகளுடன் நிம்மதியான என்னுடைய வாழ்க்கையை தர வேண்டும். காரணம், மலையனூர் தாயாக வந்து உன்னிடம் உரையாடி கொண்டிருக்கிறேன். என்னிடம் கை நீட்டி தாயை இவன் தான் வேண்டும் என்று வரம் கேட்டு வருகிறாய். அதன் பிறகு இவன் அழிய வேண்டும் என்று கேட்டு வருகிறாய். இன்னைக்கு உண்மையான உன்னுடைய மனநிலையை அறிந்து அதற்கான தண்டனையை கொடுக்க வேண்டும் என்பதற்கு தான் 3 மாத காலங்கள் முடிந்தவுடன் உனக்கு நான் வாக்கு கொடுக்கிறேன் என்று கூறியிருந்தேன். நினப்பு இருக்கா?
ஆ
அம்மா சொன்னது ஞாபகம் இருக்கா?
இருக்குமா.
3 மாசம் கழிச்சு நீ என்ன கூப்பிடுவ, நான் உனக்கு பதில் கொடுக்குறேன்னு சொன்னனா இல்லையா?
ஆ
இப்ப நீ சொல்லு, என்னுடைய கணவன், என்னுடைய குழந்தைகள், என்னுடைய குடும்பம், என்னுடைய குலதெய்வம், இதுவே என்னுடைய வாழ்க்கை, மற்ற வாழ்க்கை எனக்கு தேவையில்லைன்னு நீ சத்தியம் பண்ணி கொடு. ஒரு நொடியில இந்த ஆதிசக்தி தாய் அழித்து காட்டுகிறேன். காரணம், உன்னை ஏமாற்றுவது மட்டுமல்லாமல் மற்ற பெண் மகள்களையும் அவன் ஏமாற்றிக் கொண்டிருக்கிறான். அதற்கான சரியான பதிலடியை இந்த தாய் கொடுப்பதற்கு தான் இப்பொழுது உன்னிடம் உரையாடி கொண்டிருக்கிறாள்.
மா, நானும் எங்கள் வீட்டுக்காரரும் எங்கள் பசங்க நாங்கள் சந்தோஷமா இருக்கிறோங்க. ஆனால் அவன் சந்தோஷமா இருக்கக்கூடாது.
எந்த நிலையிலும் அவனுடைய நினைவு உன்னுடைய மனதில் இருக்கக்கூடாது.
ஆ சரி.
சரியா? சத்தியம் பண்ணி கொடுக்குறியா?
ஆ ஆ பண்ணிட்டாங்க.
நீ வணங்கும் அந்த மயானக்காளியும் அது மட்டுமல்லாமல் நீ வணங்கிக் கொண்டிருக்கும் அந்த நாகப்புற்றுக்குள் இருப்பவளும் உன்னிடம் கேட்டுக்கொண்டிருக்கிறேன்.
சரி
இந்த வாக்கை மட்டும் நீ கொடு, அதன் பிறகு விரைவில் உனக்கு நான் நல்ல பதிலை கொடுக்கிறேன். நல்ல பதில் என்று நீ என்னிடம் கேட்டதைத்தான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன்.
சரிம்மா.
சொல்லு, பதில் சொல்லு.
மா, அவன் குடும்பம் அழிஞ்சு நாசனமாக போகணும், அது மட்டும்தான் எனக்கு இப்போதைக்கு வேணும், வேறு எதுவும் எனக்கு வேணாம்.
இப்போதைக்கு வேண்டும் என்று கூறவில்லை. உன்னை ஏமாற்றியவனை இந்த ஆதிசக்தி தாய் எப்பொழுதும் தண்டனை கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறாள். ஆனால் உன்னுடைய குடும்பம் தான் உனக்கு பெரிதென்று மனதளவில் ஏற்றுக்கொண்டு வாழ்வதற்கு நீ தயாரா இருக்கியா?
ஆ, நான் வாழ்கிறேம்மா, நான் தயாராக இருக்கேன். ஆ
எந்த விதத்திலும் தவறான எண்ண ஓட்டங்கள் உனக்கு வரக்கூடாது.
சரிம்மா.
சரியா? விளக்கு வச்சிருக்கியா? விளக்கேத்தி வச்சிருக்கியா?
ஆ, ஏற்றி வச்சிருக்கேன்.
விளக்கு முன்னாடி விளக்கு மேல கை நீட்டி எனக்கு சத்தியம் பண்ணி, என்னுடைய கணவன் என்னுடைய குடும்பம் இதுதான் என்னுடைய வாழ்க்கைன்னு
சரிம்மா.
சொல்லு.
ஆ, பண்ணுறேம்மா. இந்த விளக்கு மேலே சத்தியமாக என்னோட குடும்பம், என் வீட்டுக்காரர், என் பசங்க எல்லாரும் சந்தோஷமாக வாழ்கிறோங்க.
இது போதும். இதற்கு மேல் நான் பார்த்துக் கொள்கிறேன். உன்னை ஏமாற்றியவனையும் மற்ற பெண்களை ஏமாற்றிக் கொண்டிருப்பவனையும் இந்த ஆதிசக்தி தாய் விரைவில் மண்ணோடு மண்ணாக அடிசாய்ப்பாள். இது ஆதிசிவன் மேல் சத்தியம். சரியா?
சரிம்மா.
கையில ஒரு கனி எடு, திருநீர் எடு.
மா,
கையில கனி எடுத்து எலுமிச்சங்கனி வச்சிருக்கியா?
ம், எலுமிச்சங்காவா? ஆ
கையில எடுத்து கொஞ்சோண்டு குங்குமம் அதுல எடு.
ஆ, எடுத்துன்னு.
எடுத்து விளக்கு முன்னாடி நீட்டு.
ஆ
இத தனியா எடுத்து வச்சு வாசல்ல மஞ்சள் துணியில கட்டணும். சரியா?
சரிம்மா.
இன்னொரு கனி எடு, திருநீர் எடு, விபூதி எடு.
ஆ, எடுத்தேன். ஆ, எடுத்தேன்.
எடுத்துட்டியா? விளக்கு முன்னாடி கை நீட்டு.
ஆ, நீட்டு.
இது உன்னுடைய வீட்டுல இருந்து வெளியில வரைக்கும் உன்னுடைய கடை வரைக்கும் இதை தெளிச்சிரு. இந்த கனியை உன்னுடைய வீட்டுல உள்ளவங்க ரத்த சம்பந்தப்பட்டவங்க புளிஞ்சு குடிக்கணும். சரியா?
சரிம்மா.
இன்னொரு கனி எடு, குங்குமத்தை வச்சு முன்னாடி கை முன்னாடி விளக்கு முன்னாடி நீட்டு.
ஆ
நீட்டிட்டியா?
ஆ, நீட்டு.
இத பத்திரமா உன் கூட வச்சுக்கோ. இந்த ஆதிசக்தி தாய் அவனை முழுமையான தண்டனை கொடுத்தவுடன் அதை எடுத்துக்கொண்டு என்னுடைய பூர்வீக பூமிக்கு இங்கு வர வேண்டும்.
ஆ
சரியா?
சரிம்மா.
இது ஆதிசக்தி அம்மா உனக்கு கொடுக்கிற வாக்கு.
ம்,
சந்தோஷத்துடன் வருகிறேன் என்று நீ வாக்கு கொடுத்திருக்கிறாய். அதன்படி உன்னை சந்தோஷத்துடன் இங்கே அழைத்து வருவேன். சரியா?
சரிம்மா. சரிம்மா.
கோவிந்தா.